ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரவா இட்லி. ஒரு டம்ளர் ரவா இருந்தால் போதுங்க, ரொம்ப ஈஸியாக ரவா இட்லி செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு இனுக்கு கறிவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், 2 துண்டு இஞ்சி. தண்ணிலாம் சேர்க்காம நல்லா நைஸாக இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இன்சைடு வச்சிடலாம். ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணல் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துருக்கேங்க. நீங்கள் வேணும்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியும் எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்தும் கடலப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இஞ்சி, பச்சை மிளகாலாம் சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்க்குறப்ப குட்டீஸ்க்கெலாம் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நம்ம அடித்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே சாப்பிட்டுப்பாங்க. மிக்சி ஜாரில் அடித்து வச்ச பச்சை மிளகாய், இஞ்சி, கறிவேப்பிலை இதெல்லாம் எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க, பச்சை வாசம் போக. பெரிய வெங்காயம் 1 மீடியம் சைஸ் எடுத்திருக்கேங்க. ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன். கிளாஸ் பதம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரவை 300 கிராம் கிட்டே இருக்குங்க. அந்தளவுக்கு எடுத்திருக்கேன். நான் என்னோடய டம்ளரில், பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளந்து எடுத்திருக்கேங்க. அதுக்கு இந்த மாதிரி அளவு கரெக்டாக இருக்கும். 2 மீடியம் சைஸ் கேரட் துருவி எடுத்திருக்கேங்க. இது ஹெல்த்தி அண்ட் கலர்ஃபுல் ரெண்டுக்காகவும் இது சேர்க்குறேங்க. நல்லா வதக்கி எடுத்துருங்க. இந்த கேரட்டோட பச்சை வாசம் போக வதக்கிக்கோங்க. கேரட் பச்சை வாசம் போக வதக்கியாச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ரவாவை சேர்த்துக்கோங்க. ரவா ஜஸ்ட்டு ரோஸ்ட் ஆனால் போதுங்க. பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் இருக்கலாங்க, வறுத்தா போதும். அந்த அளவுக்கு வறுத்து சூடாற விட்டுடுங்க. ரவாவை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. சுத்தமாக சூடே இல்லைங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடாப்பு சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் ரவாக்கு 2 டம்ளர் நல்ல கெட்டியான தயிர் சேர்க்குறேங்க. நீங்கள் 150 கிராம் ரவா எடுத்தீங்க அப்படின்னா 300 கிராம் கிட்ட தயிர் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. ரவாவில் தயிர் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
தயிர்லாம் கலந்ததும் அதை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ஊறுறப்ப இன்னும் கொஞ்சம் இழுக்கும். அதனால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரவாவோட தன்மையை பொறுத்து 1/4 டம்ளர் கூட குறைச்சா ஆகுங்க. அதை நீங்கள் கலந்து பார்த்துட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. ரவாவை நல்லா கலந்தாச்சுங்க. இதை அப்படியே வச்சு ஒரு பிளேட் வச்சு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் விட்டுடுங்க. நல்லா ஊறட்டும். அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஊறி இருக்குது. கலந்துட்டு இட்லி வைக்கிற பதத்துக்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. ஏன்னா அந்த தயிரில் இருக்க தண்ணியெல்லாம் ரவை நல்லா இழுத்துருக்கும். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இட்லி வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றுவோமோ அந்த மாதிரி பார்த்து கலந்து விட்டுடுங்க. ரவா இட்லி செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. ஒரு டம்ளர் ரவா இருந்தால் போதும். 1/2 அன் ஹவரில் ரவா இட்லி சூப்பராக ரெடி ஆகிடும். இதை பாருங்கள், இந்த மாதிரி அளவில் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இட்லி தட்டில் இட்லி வச்சிடலாம். இட்லி தட்டு எடுத்தாச்சு. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் கைகளால் அப்ளை பண்ணி விட்டுடுங்க. முந்திரி பருப்பு ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க. இது ஜஸ்ட்டு டெக்கரேஷனுக்கு மட்டும்தாங்க. நீங்கள் வீட்டில் செய்கிறப்ப இதெல்லாம் கூட தேவை இருக்காது. கொத்தமல்லி தழை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஆரோக்கியம் வித் கலர்ஃபுல். இப்போ நம்ம மாவை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக வச்சிட வேண்டாங்க. அந்த குழியில் முக்கால்வாசி இருக்கிற அளவுக்கு வைங்க. கொஞ்சம் உப்பி வரப்போ கரெக்டாக இருக்கும். இட்லிக்கு தட்டில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இட்லி பானையில் கீழே தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இதை வச்சு கரெக்டாக 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சிங்கன்னா சூப்பரான ரவா இட்லி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆவி பறக்க சூப்பராக இருக்குது. ரொம்ப சாஃப்டாகவும் வந்திருக்குங்க. இட்லி பானையில் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் 5 நிமிஷம் வச்சா போதும். சில ரவாகள் வேகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுக்குங்க. ஸோ 5லேருந்து 7 நிமிஷம் நீங்கள் கரெக்டாக கணக்கு பண்ணி எடுத்துட வேண்டியதாங்க. பாருங்கள், எடுத்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் சூடாற விட்டுடுங்க. சூடாறினதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக ரவா இட்லி ரெடியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் வந்திருக்கு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க. ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான ரவா இட்லி தயார். Okay, bye.